நல்ல மதிய வேலையில் சாப்பிட்டதுக்கப்புறம் பேசுறது அதுவும் வெறும் தேங்க்ஸ் மட்டும் சொல்கிறது கண்டிப்பாக உங்களுக்குலாம் ரொம்ப போர் அடிச்சிருக்கோம் இது எப்படி உட்காந்து தூங்காமல் கேட்டீங்கன்னு தெரியல முதல்ல ரொம்ப நன்றி நடுவில் கையெல்லாம் தட்டி பாராட்டிருக்கீங்க அது விற்கிற நன்றி இந்த படத்தை கேட்கும்போது ஒரு பெரிய பிரமிப்பும் நம்பிக்கையும் இருந்தது இது எப்படி சாத்தியமாக போகுது அப்படின்னு ஒவ்வொரு படத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய கேள்வி இருக்கும் சரி நடித்து முடிச்சு பா நடித்து முடிச்சிருவோம் ஏன்னா அப்போது கதை கேட்கும்போது மட்டும்தான் அந்த கதையோட அட்ராக்ஷன்ஸு அதோட அதோட வேலை செய் அந்த கதை அட்ராக்ட் பண்ணக்கூடிய பாயிண்ட்ஸ் அது தெரியும் நடிக்கும்போது தெரியாது அது ஒரு கேல்குலேஷன்ஸ் மட்டும்தான் நடித்து முடிச்சதுக்கப்புறம் எனக்கு சுத்தமாக தெரியாது இது ஒருத்தர் ஒரு ஆகும் ஒரு அஞ்சு பர்சன்ட் தெரியலாம் அப்புறம் வேறு யாரையாவது கூட்டி வந்து அவங்க பேர்த்து எடிட்டரை கேட்டு எடிட்டர் அசிஸ்டன்ஸை கேட்டு இந்த மாதிரிலாம் கேட்டு கேட்டு தான் இந்த சீன் ஒர்க் அவுட் அதான் அது புரிஞ்சிருக்கா அப்படின்னு யாராவது கேட்டு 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 முடிய ஆனால் அந்த கேட்குற ஒவ்வொரு பாசியும் மொத்த மாலையாக கற்பனை பண்ணவே முடியாது மனசில் ஸோ ஆனால் ஓரளவு நம்பிக்கையோடு தான் நாங்கள் இருந்தோம் உங்களுக்கு ஷோ போகிற மாதிரி வரைக்கும் நிறைய பேருக்கு போட்டு காமிச்ச ஒரு நம்பிக்கையில் உங்களுக்கும் பிடிக்கும் ஒரு இல்லை அபவ் ஆவரேஜில் இந்த படம் வந்து எங்கள் தயாரிப்பாளருக்கு வந்து போட்டு காசை எடுத்து கொடுத்துருவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இருந்தோம் ஏன்னா என்னுடைய முந்தைய படங்கள்லாம் சரியாக போகாதனால இன்னொரு நண்பர் சொன்னார் இந்த மாதிரி என்னோடய படம் ஒரு பேனர் ஏற்றும் போது வந்து விஜய் சேதுபதிக்கு இனிமேல் பேனர் ஏற்றுனா கூட்டமாக போது அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு படத்துக்கு முன்னாடி சொன்னதாக எங்கிட்ட சொல்லும்போது நானும் வந்து ஒரு வேளை என்னன்னு ஒரு கணக்கெல்லாம் இருக்கலாம் பட் அதெல்லாம் யோசித்து இந்த படத்தை செய்யலாம் இல்லை இது எந்த விதமான எமோஷனுக்காகவும் இதை சொல்லவே இல்லை இந்த மாதிரி நிறையா கேள்விகள் வந்து என்னை சுற்றி ஓடிக்கிட்டே இருந்தது அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்காக மகாராஜா பண்ணலை ஏன்னால் அந்த எண்ணத்தில் பண்ணால் அதை உறுப்பிடாது அதனால யோசிச்சு அதையும் பண்ணலை கேள்வி எதையும் நான் எழுப்பவில்லை என்னை சுற்றி இருக்கவங்க தான் கேள்வி எழுப்பினாங்க என்னை சுற்றி இருக்கவங்க தான் பதிலும் சொன்னாங்க அந்த பதிலாக மகாராஜா அமைஞ்சதில் நான் நெத்தினருக்கும் சுதம் சாருக்கும் ரொம்ப பெரிய நன்றி நான் சொல்லிக்கிறேன் நீங்கள் படம் பார்த்து முடித்து அன்னைக்கு நடந்த ப்ரெஸ் மீட்டில் கேள்விலாம் கேட்டு அப்படிலாம் போகணும் அன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் ஏன்னால் நீங்கள் எல்லாருமே கேள்விகள் கேட்டாலும் சிரிச்ச முகத்தோட சந்தோஷத்தோடு எனக்கு கேட்டுட்டு இருந்தீங்க அந்த மூமெண்ட் நாளைக்கு மக்கள் பார்க்க போகிறாங்க இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு அந்த இரவு ரொம்ப இனிமையான இரவாக இருந்தது அது முடிச்சுட்டு போய் அந்த மோஸ்ட்லி நான் பேசினால் உட்காந்து பார்க்க மாட்டேன் என் படம் பார்க்குறது எனக்கு கொச்சமாக இருக்கும் அந்த ஒரு பதினாலு நிமிஷம் நிமிஷம் நினைக்கிறேன் அதை உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கு அந்த நேரத்தில் நான் நீங்கள் படம் பார்த்து நீங்கள் அதை வரவேற்பதத்தை பார்த்து ஸோ உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி உங்களுடன் இதுவரை இருந்த உறவும் இனிமையானது இனிமேல் தொடரப்போகிற உறவும் இனிமையானது உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி மக்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி உங்கள் ரசனைக்கு ரொம்ப நன்றி என் மீது வைத்த நம்பிக்கைக்கு நன்றி இந்த படத்தின் மீது வந்து ரசித்து முன்னாடி நாங்கள் சொன்ன மாதிரி இந்த படத்தை பற்றின அந்த பிளாட்ஸை மக்கள் கண்ணியத்தோடு மற்றவங்களுக்கு சொல்லாமல் அதை காப்பாற்றாமல் நான் நம்பணும் முடிஞ்ச அளவுக்கு கேள்வி கேட்டவங்களும் மக்களும் வந்து இங்கேயும் சரி நான் ஹைதராபாத்தில் போயிட்டு ப்ரொமோஷன் போனோம் சரி ஆஃப்டர் ரிலீஸ் நம்ம மா ப்ரொமோஷன் சரி சில கேள்விகள் கேட்டால் கதை தெரிஞ்சுக்கிறேன் அந்த கண்ணியத்தோடையே கேள்வி கேட்டாங்க ஸோ அந்த அத்தனைக்கும் நன்றி என் கூட பணி புரிந்த ஒவ்வொருக்கும் தனித்தனியாக தேங்க்ஸ் சொன்னால் எனக்கும் தூக்கம் வருது நல்லா சாப்பிட்டான்னு அதில் மிக்க நன்றி அன்புடன் விஜய் சேதுபதி நன்றி